எதிரிகளை துவம்சம் செய்யும், கண் திருஷ்டி கோளாறுகளை உடனடியாக நீக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை ஃபேஷனுக்காகலாம் போடக்கூடாது. இது ஆத்மார்த்தமாக உண்மையாக நம்புங்க. இதால் ஏற்படக்கூடிய பலன்கள் ரொம்பவுமே பெருசு. இந்த கருங்காலி ரொம்பவுமே விசேஷமான ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இந்த கருங்காலியை யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, இது எந்த நாள் அணிஞ்சால் சிறப்பான யோகத்தை நீங்கள் பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருங்காலி அப்படிங்கிறது ஒரிஜினலாக அணியணும். அப்படிப்பட்ட ஒரிஜினல் தான் உங்களுக்கு ஏற்ற பலனை கொடுக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய ஒரிஜினல் கருங்காலி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கருங்காலி மாலையாகவோ, கருங்காலி பிரேஸ்லெட்டாகவோ, கருங்காலி மோதிரமாகவோ நீங்கள் எளிய முறையில் வாங்கிக்கலாம். ஒரிஜினல் கருங்காலியை குறைந்த விலையில நிறைந்த தரம் கொண்ட கருங்காலி மாலை நீங்கள் வாங்க விரும்புனா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் நிறைய பேருக்கு இதை கொடுத்துருக்கோம். அவங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கண்டதாக அவங்க சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரிஜினலை குறைந்த விலையில நிறைந்த தரம் கொண்டு உங்களுக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பயன்படுத்துங்க, நன்மைகளை பெற முடியும். இந்த கருங்காலியை நீங்கள் பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் வரும், உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த நாள் அணிஞ்சா சிறப்புகளை பெற முடியும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நாம இப்போ பார்க்கலாம். பெரும்பாலும் கருங்காலி அப்படிங்கிறது அனைத்து தெய்வங்களுமே குடியிருக்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. குல தெய்வத்தின் முழுமையான அருளையுமே பெறுவதற்கு இந்த கருங்காலி உங்ககிட்ட இருந்தாலும் உங்களோட வீட்டில் இருந்தாலும் சிறப்பான பலனை பெற முடியும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்திடம் நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். கருங்காலி மாலையை அணியிறதால ஆன்மீகம் மற்றும் மருத்துவம் மற்றும் மன ரீதியான அனைத்து விதத்திலையுமே நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு பொருள், தெய்வ சக்தி நிறைந்ததாகவும் இருக்கு. இந்த மாலையை யார் வேணாலும் அணியலாம். இதை அணிவதால ஆன்மீக பலம் அதிகரிக்குது, கெடுபலன் குறையுது, கண் திருஷ்டி மற்றும் விஷ பூச்சிகள் உங்களை அண்டாது. கருங்காலியில அனைத்து தெய்வங்களுமே குடியிருக்கிறதா கூறப்படுது. கருங்காலி மாலை அணியிறதுனால குல தெய்வம் மற்றும் அனைத்து தெய்வங்களின் அருளையுமே நீங்க எளிதில் பெற முடியும். அதனாலதான் பெரும்பாலும் நடிகர்கள் இதை போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பெரும்பாலான பிரமுகர்களுமே இந்த கருங்காலியை பயன்படுத்திட்டு தான் வராங்க. இந்த செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள்ல இருந்து முழுமையான பாதிப்பும் நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தொடர்ந்து கருங்காலி மாலையை அணிவி அணிஞ்சுக்கணும். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷம், கெடுபலன் இது எதுவுமே உங்களை நெருங்காது.
அது மட்டும் இல்லாம துஷ்ட சக்திகளின் தாக்கம் மற்றும் கண் திருஷ்டிகளுக்கு இது ஒரு பாதுகாப்பா உங்களுக்கு ஒரு கவசம் போல அமையும். எந்த ஒரு கண் திருஷ்டியுமே உங்களை நெருங்காது, விஷ பூச்சி அண்டாம உங்களை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் மன அழுத்தத்தை குறைக்குது, இதயத்தை பலப்படுத்துது. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே பெரும்பாலான நபர்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய கவலை, நிறைய குழப்பம் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கருங்காலி உங்களோட உடல்ல இருக்கும் பொழுது தேவையில்லாத மன அழுத்தம் குறையும், இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருளா இந்த கருங்காலி உங்களுக்கு பார்க்கப்படுது. ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எல்லோருமே இதை அணியலாம், எல்லா ராசிக்காரங்களுமே அணியலாம். அதுல எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. ஆனா இதை அணிவதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை மட்டும் கவனமா ஃபாலோ பண்ணுங்க. கருங்காலி மாலையை அணியறதுக்கு முன்னாடி குலதெய்வம் இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்துக்கிட்ட வச்சு பூஜை செஞ்சு நல்ல நேரம் பார்த்து அணியிறது ரொம்ப நல்லது, நல்ல பலனை கொடுக்கும். மாலை அணிவதற்கு முன்னாடி அந்த மாலையை நீங்கள் வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து போட்டுக்கோங்க. அதுவும் இந்த கருங்காலி மாலையை செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அணிஞ்சுக்கிட்டா ரொம்பவுமே சிறப்பான பயன்களை பெற முடியும். ஏன்னா இது செவ்வாய் கிரகத்தின் பரிபூர்ணமான ஒரு அம்சமும் கொண்டது. செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரை இதில் நீங்கள் அணிஞ்சுக்கிட்டா சிறப்பான யோகத்தையும் நல்ல ஒரு பயன்களையுமே பெற முடியும். உண்மையான கருங்காலி மாலையை கண்டறியறது ரொம்பவுமே கஷ்டம். அந்த கஷ்டம் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி தான் நாங்களே உங்களுக்கு ஒரிஜினல் கருங்காலியை விநியோகம் செய்கிறோம். ஒரிஜினல் கருங்காலி கட்டையால் செய்யப்பட்டது. குறைந்த விலையில நிறைந்த தரத்தில் இருக்கு. உங்களுக்கு கருங்காலி மாலையா வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது கருங்காலி பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் மூன்று வகையில் இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பொருள் தேவைப்பட்டதோ அதை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்மைகள் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. கருங்காலி அணிஞ்சிருந்தா அவ்வளவு நன்மைகளை பெற முடியும். கருங்காலி மாலை அணிகிறதுனால கண் திருஷ்டி மட்டும் இல்லைங்க, நீங்க தடைப்பட்டக்கூடிய காரியம் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை குழப்பம் இருக்கும் இல்லையா, இது எதுவுமே வராது. வாஸ்து உள்ளிட்ட பல விஷயத்துக்குமே கருங்காலி மாலை பயன்படுத்தப்பட்டிருக்குது பண்டைய காலத்துல. அது மட்டும் இல்லாம கருங்காலி மரத்திலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய மரப்பட்டையை கொண்டு கருங்காலி மாலை செய்யறாங்க. கருங்காலி மாலையை ஒரு விதமான மூலிகை அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா இது நிறைய சித்த மருத்துவத்துல நம்மளோட முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருளா பார்க்கப்படுது. நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குது, தெய்வீக தன்மையை ஈர்த்து கொடுக்குது. கண் திருஷ்டி உள்ளிட்ட தீய சக்திகளை இது இந்த கருங்காலி மாலையை அணிந்திருக்கிற நபர்கள் கிட்ட நெருங்க விடாம செய்யுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த கருங்காலி. கருங்காலி மாலை தோஷங்களை நீக்கக்கூடியது. அதுவும் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுமே இந்த மாலை அணியலாம் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களை கண்டிப்பா நெருங்கவே நெருங்காது. கருங்காலி மாலை அணிஞ்சுக்கிறதுனால நன்மைகளை பெற முடியும். கருங்காலி மரத்தின் நிழல்ல அமர்ந்தா கூட உடல்ல இருக்கக்கூடிய பலவிதமான நோய்கள் தீர்க்கும் தன்மையை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கருங்காலியை நீங்க அணிந்து கொள்வதால உடலையும் சரி ஆன்மாயும் ஆன்மாவையும் சரி நீங்க பலப்படுத்த முடியும். ஒரு நேர்மையான எண்ணம் அதிகரிக்கும். நல்ல ஆற்றல் உங்களுக்குள் வரும். தெய்வ சக்தி, தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். கருங்காலி மாலையை பற்றி இப்போ இந்த காலகட்டத்தில் தெரியாதவங்களே இருக்க முடியாது. நிறைய பேர் போடுறாங்க. இது ஃபேஷனுக்காகலாம் போடக்கூடாதுங்க. உண்மையா இதை உணர்ந்து போடணும் இதோட பயன்களை. இதை பாருங்க, இதை பேர் நிறைய பேர் இப்போ அணியிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. கழுத்தில் அணியும் மாலை, ஜப மாலை, கையில் பிரேஸ்லெட்டாக கூட பார்த்துருக்கோம். இன்னும்லாம் ஒரு சிலர் பாருங்க, அவங்களோட வீட்டில் இந்த கருங்காலி குச்சியை வச்சு வணங்கிட்டு வருவதை பார்த்துருப்போம். நிறைய தெய்வத்தோட கையில் இருக்கிறது கூட இந்த கருங்காலி தாங்க. தெய்வமே அதோட ஒரு உறுதியாக இந்த கருங்காலி கட்டையை வச்சிருக்கிறது பார்க்க முடியும். அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற தெய்வம் எல்லாம் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்தின் கையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு குச்சி போன்ற அமைப்பு அது கருங்காலியால் ஆனது தாங்க. இன்னும் சிலர் வீட்டில் பாருங்க, உலக்கையா இந்த கருங்காலியை வச்சுருந்தாங்க. முன்னோர்கள் பெரும்பாலும் இந்த கருங்காலி ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அதோடைய புழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி மாலை, பிரேஸ்லெட் இந்த மாதிரி ஏதாவது அணிஞ்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அதே போல் செல்வத்தை ஈர்த்து தீய சக்தியை அகற்றி பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி உங்ககிட்ட எப்பவுமே கொண்டு இருந்தால் நல்ல ஒரு தெய்வ சக்தியும் சரி, பணப்புழக்கமும் சரி அதிகரிக்கும். கருங்காலி மாலை கடையிலிருந்து வாங்கியதும் அப்படியெல்லாம் அணிஞ்சிக்க கூடாது. அதுக்கு சரியான வழிமுறை இப்போ சொன்னோம் இல்லையா, அதை கடைப்பிடிச்சு அணிஞ்சுக்கிட்டா நன்மையை நீங்கள் பெற முடியும் எல்லா வகையிலுமே. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது தெய்வீகத்தன்மை கொண்டதாக இருக்கு. கோவிலில் இருக்கும் சிலையாக இருந்தாலும் சரி, அதற்கு உரிய அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள், மந்திர ஜபம் இதெல்லாம் செஞ்சுட்டு அதுல தெய்வத்தை ஆகனம் ஆவாகனம் செஞ்சா மட்டும்தான் அதுல தெய்வீக தன்மை ஏற்படும். அதுக்கப்புறம் தான் அது கடவுளா மாறும். அதுபோலதான் கருங்காலி மாலையா இருந்தாலும் அது தயார் செய்யப்பட்டு நம்முடைய கைகளை வந்து அடைவதற்கு முன் பல பேர் கைகளுக்கு போயிட்டு தான் வந்திருக்கும். அதனால தான் அதை வாங்கியதுமே அதனை தூய்மைப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய தெய்வ தன்மையை வெளிப்பட செஞ்சால் மட்டும்தான் அதோட முழு பலனையும் பெற முடியும். இதை நீங்கள் வந்து குல தெய்வத்தின் புகைப்படத்தின் முன்னாடியோ இஷ்ட தெய்வத்தின் புகைப்படம் முன்னாடியோ வச்சு நல்ல மனமாற நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாலையை போட்டுக்கிறது நல்லது. கருங்காலி மாலை செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்சது. செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரை. அது பாருங்க, செவ்வாய் ஹோரை வந்து காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்தில் அணியிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கு முன்பா முதல் நாள் இரவே நீங்கள் சிறிது எண்ணெய் தேய்த்து நீங்கள் வாங்கிய கருங்காலி மாலையை பூஜை அறையில் வச்சுடுங்க. மறுநாள் காலை எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு ஒரு தட்டில் அந்த கருங்காலி மாலையை எடுத்து வச்சு முதல்ல சுத்தமான தண்ணீரால் அந்த கருங்காலி மாலையை அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் சந்தனம், அரிசி மாவு, பால், அபிஷேக பொடி இதில் ஏதாவது அஞ்சு பொருட்களை வச்சு நீங்கள் அந்த கருங்காலி மாலையை அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீரில் மறுபடியும் அதை அபிஷேகம் செஞ்சுட்டு சுத்தமான ஒரு தூய்மையான துணியை வச்சு அதை முழுவதுமாக துடைச்சி எடுத்துருங்க. இந்த ஒரு அபிஷேக முறையை பின்பற்றிட்டு நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி இந்த கருங்காலியை வச்சு வணங்கிட்டு எடுத்து அணிஞ்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லா விதத்திலுமே நன்மைகள் வரும், நல்ல ஒரு உயர்வு வரும், செல்வ நிலை மேலோங்கும், சிறப்பான உயர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. அபிஷேகம் செஞ்ச கருங்காலி மாலைக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் தொட்டு வச்சு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை ஆவாகனம் செய்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் அணிஞ்சுக்கிறது நல்லது. அந்த மாலையை உங்களோட இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அங்கே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை கூட சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் தீபாராதனை, சாம்பிராணி காட்டி வழிபடுறது ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் செய்கிறதுனால முழுமையான கருங்காலியின் பயனையுமே பெற முடியும்.